ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரிற்கு அருகில விவாகரத்தான கணவன் மனைவியை கொடூரமாக வெட்டி கொலை செய்திருக்கின்றார். ஒன்று இரண்டு தடவைகளில் 35 தடவைகள் கொடூரமாக வெட்டி கொலை செய்திருக்கிறார். அப்படி என்றால் அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படி என்றுதான் அர்த்தம். சாதாரணமான ஒரு மனிதன் இப்படியான செயலை செய்ய மாட்டான். 35 தடவைகள் ஒரு ஆளை வெட்டி கொல்லுறத கண்டா அந்த அளவுக்கு கொடூரமான வன்மமானதோ பிரச்சனை அவர்களுக்குள்ள இருந்திருக்குது. கருத்து முரண்பாடோ அல்லது ஒரு கோபத்துல இதை செய்திருக்கிறாரோ தெரியவில்லை. என்ன நடந்தது, ஏன் கொலை செய்தவர் என்பது குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் நகரத்திற்கு அருகில உள்ள ஒரு இடத்துல தினேஷ் குரேரா, நிரோமி பெரேரா என்ற இரு தம்பதிகள் வசித்து வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு இரண்டு பிள்ளைகள், 16 வயதிலே ஒரு மகளும் 17 வயதில் ஒரு மகனும் இருக்கிறாங்க. நல்லபடியாக குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்ந்து வந்த நிலையில இவங்களுக்கு இடையில மனக்கசிவு ஏற்பட்டு இரண்டு பேரும் விவாகரத்து பெற்றிருக்கிறாங்க. விவாகரத்து பெற்று ஓகே நல்லா ஸ்மூத்தா போய்கொண்டிருக்கேக்க இரண்டு பேரும் திடீரென்று ஒரு நாள் சந்தித்து இருக்கிறாங்க. அப்ப இரண்டு பேருக்கும் இடையில ஏதோ ஒரு தகராறு ஏற்பட்டிருக்கிறது அவங்களோட வீட்டில வைத்து. அப்ப கணவன் சொல்றார், மனைவி தன்னை தாக்குறதுக்கு வந்தவா, தன் விரலை வெட்டினவா அப்படி என்று சொல்லியிருக்கிறார். அதனால தான் அதை தடுக்கிறதுக்கு தான் மனைவியை 35 தடவைகள் கோடாரியால வெட்டி தாக்கினதாக சொல்லியிருக்கிறார். ஒரு ஆள் எங்களை தாக்குறதுக்கு வந்தா நாங்க ஒரு தடியையோ கத்தியோ கொடுத்து தடுத்து தப்பிக்கிறதுக்கு தான் வழியை பார்ப்போம். ஆனா அவர் ஒன்று இரண்டு தடவைகளில் 35 தடவைகள் தான் தன்னை காப்பாற்றுறதுக்காக மனைவியை தாக்கினதாக சொல்லியிருக்கிறார். அதுவுமே அவர் ஒத்துக்கொள்ளல. விசாரணைகளில தான் 35 தடவைகள் உடலில காயம் ஏற்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கின்றது. 35 தடவைகள் வெட்டுறதுக்கண்டா அவ்வளவு ஒரு கொடூரமான மனிதனாக இருப்பார் என்ன? ஒருவேளை அவருக்கு எதுவும் பிரச்சனை இருக்குதா, மனதளவில பாதிக்கப்பட்டாரா என்பது குறித்து தெரியவில்லை. ஆனால் அவ்வாறான ஒரு கொடூரமான செயலை செய்திருக்கிறார். தன்னை தாக்குறதுக்கு மனைவி வந்தவாவாம், அவர் தடுக்கிறதுக்காகத்தான் நான் இப்படி செய்த நான், ஆனா நான் அவாவை கொலை செய்யல அப்படி என்று சொல்லி அவர் நீதிமன்றத்தில வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாராம். என்றாலுமே அவங்க சும்மா விடுவாங்களா? வடிவா விசாரிச்சு தீரையெல்லாம் ஆராய்ந்து பார்த்ததுல அது கொலை செய்யப்பட்டிருக்கிறது உறுதி செய்யப்பட்டதால அவர் தொடர்ந்துமே தற்போது நீதிமன்றத்தின் தடுப்பில் வைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த சம்பவம் 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் திகதி இடம்பெற்றது. ஆனா இன்னும் அவருக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படல, விசாரணையில தான் இருந்து கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆயிட்டது, இன்னும் தீர்ப்பு வழங்கப்படலை என்று சொல்ற அளவுக்கு ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்குதுன்னா பாருங்க. குற்றம் செய்தவன் இப்படியான ஒரு நிலைதான் இருக்கிறான், அவன் தப்பித்துக் கொள்ளுற நிலைதான் இருக்குது. சரியான தீர்ப்பு உரிய காலத்தில வழங்கப்படுறது இல்லை.
இதை வந்து பாத்தீங்கன்ற, அதாவது இவங்களுக்கு இடையே நடந்த பிரச்சனையை அவங்களோட பிள்ளைகள் பார்த்து கொண்டிருந்திருக்கிறாங்களாம். அப்ப பக்கத்துல உதவி கேட்டு சத்தம் போட்டு அலறி அடித்திருக்கிறாங்களாம். ஆனா தந்தை சொல்லியிருக்கிறார் சத்தம் போடக்கூடாது அப்படி என்று சொல்லி பிள்ளைகளையுமே கத்தியை காட்டி மிரட்டினதாக சொல்லப்படுகின்றது. ஆகையால பயத்துல சின்ன பிள்ளைகள் அவங்களாலையும் சத்தம் போட்டோ அல்லது வெளியே ஓடி போய் உதவி கேட்கவோ முடியல அப்படி என்று சொல்லி பிள்ளைகள் நேரில் தாங்கள் பார்த்ததை நீதிமன்றத்தில முழுமையாக விவரித்து சாட்சியாக சொல்லி இருக்கிறாங்களாம். ஆகையால இது கொலை என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறாம். இருப்பினும் அவருக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படாமல் நீதிமன்றத்தின் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இன்னமும் 35 தடவைகள் ஒரு பெண்ணை வெட்டி கொல்லுறா ஒருவேளை அவருக்கு மனதளவில் ஏதும் பிரச்சனையாகவும் இருக்கக்கூடும். இருப்பினும் இவ்வாறான ஒரு கொடூரமான செயல்கள் நிச்சயமாக கண்டிக்க வேண்டிய ஒன்று. இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது. சக மனிதரை இப்படி வெட்டி கொல்லுற அளவுக்கு மனிதன் இருக்கிறார் என்றதே ஒரு பயங்கரமான விடயம்தான். மிருகங்கள் எல்லாம் இப்படி செய்யாது. ஆனால் மனிதர்கள் தான் ஒருவரை கொடுமைப்படுத்துவது, வெட்டுவது, பேசுவது, கொத்துவது என்று தகாத செயல்களில் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலங்களில கூட பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவில ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அதாவது படிக்கிறதுக்கு சென்ற மாணவன் ஒரு வீட்டை தங்கி நின்ற போது அங்க உள்ள குடும்பத்தினரை, சின்ன குழந்தைகளை எல்லாம் வெட்டி கொலை செய்திருந்தான். இப்படியான வன்முறை சம்பவங்கள் கண்டிக்கப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக தகுந்த தண்டனைகள் நிறைவேற்றப்படுவதன் மூலமாக இப்படியான சம்பவங்கள் மேலும் மேலும் நிகழ்வதை தடுக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஆனால் குற்றவாளிகளுக்கு உடனடியாக தண்டனை எங்கேயுமே வழங்கப்படுவதில்லை. காலம் செல்ல செல்லத்தான் அவர்களுக்கான தண்டனைகள் சில வேளைகளில் உறுதியாக வழங்கப்படுகின்றது. சில வேளைகளில் அவர்கள் ஏதோ ஒரு வழியில தப்பித்துக் கொள்ளுகிறார்கள். இது வந்து வெளிநாடுகளில மட்டுமில்ல, இலங்கையிலுமே இப்படியான சம்பவங்கள் அண்மை காலத்துல அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மனித உயிர்கள் பறிக்கப்படுகிறது என்பது சோகமான விடயம். மரணம் இயற்கையாக நிகழுகிறது, அதை தவிர்க்க முடியாது. ஆனால் இப்படி பிற மனிதர்களை தாக்கி கொலை செய்து இடம்பெறுவது நிச்சயம் தவிர்க்கப்பட வேண்டும். இந்த உலகத்தில வாழுகிற ஒவ்வொரு உயிருமே பெருமதி மிக்க உயிர்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.